வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த arunagirinathar திருக்கோவில் அமைய மிகவும் முக்கிய காரணமாக இருந்தவர் arunagirinathar தான் சொல்லணும். ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து இந்த அருணகிரிநாதருடைய திருக்கோவில் வந்து இந்த இங்கே தான் வந்து அவர் thiruppugazh பாடினார் tiruvannamalai யில். இது வரைக்கும் வந்து arunagirinathar கோவில் கட்டணுன்ற எண்ணமே யாருக்குமே வரல. இதில் இந்த arunagirinathar கோவில் அமைய முக்கிய காரணமாக இருந்த ட்ரஸ்டிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி. மற்றும் இதை பற்றிய விரிவான தகவலை வந்து நம்ம அருணகிரிநாதருடைய செக்ரட்டரி வந்து இதை உங்களுக்கு விளக்கமாக சொல்லுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த arunagirinathar மணிமண்டபம் உருவாக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் வந்து முடிவு செய்யப்பட்டது. அப்பொழுது சேஷாதிரி ஆசிரமத்தினுடைய தலைவராக இருந்த ஐயா முத்துக்குமாரசாமி அவர்கள் முதல் முதல்ல இந்த அறக்கட்டளை உருவாக்கம் என்ற எண்ணத்தை மக்களிடையே பரப்பி, அதே போல் ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் அவர்கள் தான் முதல்ல இந்த மணிமண்டபம் அமைய வேண்டும் என்ற எண்ணத்தை வலியுறுத்தினார்கள். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ட்ரஸ்ட்டு உருவாக்கப்பட்டு அப்பொழுதிருந்து அரசாங்கத்திடம் இடம் கோரி விண்ணப்பிக்கப்பட்டது. அப்பொழுது எங்களுக்கு அறநிலையத்துறையின் சார்பாக செங்கம் ரோடில் ஒரு ஏக்கரா தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் அமைந்துள்ள விஜய் மண்டபத்தினுடைய இந்த இடத்தை எங்களுக்கு ஒதுக்கினார்கள். அப்பொழுது பேருதவியாக இருந்தவர்கள் திரு சேவூர் ராமச்சந்திரன் இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களும் tiruvannamalai அக்ரி கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் தான் எங்களுக்கு பேருதவி புரிந்து இடத்தை பெறுவதற்கு உதவி தந்தார்கள். அதன் பிறகு கட்டுமான பணி நாங்கள் நன்கொடை வசூல் செய்து பக்தர்களிடம் வசூல் செய்து கட்டட வேலையை துவக்கினோம். அப்பொழுது கொரோனா கொரோனா பெருந்தொற்று வந்ததால் இரண்டு முறை ஏறக்குறைய ஒன்றரை வருடம் பணிகள் நின்றுவிட்டன. இருப்பினும் உலகத்தில் உள்ள அனைத்து கோடியிலும் உள்ள arunagirinathar பக்தர்கள், thiruppugazh அடியார்கள், அதேபோல் முருக பக்தர்கள் பங்களிப்பின் மூலம் இந்த கட்டடம் வேகமாக வளர்ந்தது. பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் கான்கிரீட் போட்ட நிலையில் எங்களால் போதுமான அளவு பணம் செய்ய வசூல் செய்யாத நிலையில் நாங்கள் அரசாங்கத்தை அணுகும் போது அமைச்சர் வேலு அவர்களும் திரு சேகபா அவர்களும் இந்த இடத்தை வந்து நேரில் பார்வையிட்டு எங்களுக்காக சிறப்பு முயற்சி எடுத்து ஏறக்குறைய நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கினார்கள். அதன் பிறகு பணிகள் மும்முரமாக நடந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி கும்பாபிஷேகம் மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. அதன் பிறகு தொடர்ந்து மாதம் மாதம் ஆனி மூல நட்சத்திரம் நாங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். அதேபோல் thiruppugazh வளர்த்த சான்றோர்கள் குருஜி ராகவன் அவர்கள், வாரியார் சுவாமிகள், பாம்பன் சுவாமிகள், சச்சிதானந்த சுவாமிகள், மதுரை திருப்புகழையர் போன்றவர்களினுடைய அவதார ஜெயந்தியை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். இந்த நாளை கூட குருஜி ராகவனுடைய குரு பூஜையை இங்கே மணிமண்டபத்தில் கொண்டாடுகின்றோம். இதுபோல் தொடர்ந்து நற்பணிகளும் செய்து வருகின்றோம். ஆடைதானம், அன்னதானம் போன்றவற்றை செய்து வருகின்றோம். ஆனி மூல நட்சத்திர நாள் வந்து அவ அருணகிரிநாதர் அவதரித்த திருநாள் அன்று வந்து நாங்கள் சிறப்பு சொற்பொழிவுகளெல்லாம் நடத்தி, அதே போல் இசை நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி சிறப்பாக கொண்டாடி வருகின்றோம். எங்களுடைய நோக்கம் வந்து திருப்புகழ் வந்து பட்டி தொட்டி என்று போய் சேர வேண்டும். குறிப்பாக இப்பொழுது திருப்புகழ் பாடல்களெல்லாம் முதியவர்கள் தான் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். இதை வந்து அடுத்த ஜென்ரேஷன் இளைஞர்களிடம் போய் திருப்புகழ் சேர வேண்டும் ஒரே காரணத்திற்காக இந்த மணிமண்டபம் முழு மூச்சாக செய்து பணி செய்து கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம். சின்ராஜ், அருணகிரிநாதர் மணிமண்டப அறக்கட்டளையுடைய தலைவர். இந்த அருணகிரிநாதர் மணிமண்டபம் முதன் முதலாக திரு முத்துகிருஷ்ணன், ஆகாஷ் முத்துகிருஷ்ணன் அவர்கள் முயற்சியில் தான் இது துவக்கப்பட்டது. அதேபோன்று சேஷாத்திரி ஆசிரமம் தலைவர் முத்துக்குமார் சாமி ஐயா அவர்களை தலைவராக தேர்ந்தெடுத்து இந்த பணிகள் நடைபெற்றது. சில காரணங்களால் அவர் நீக்கப்பட்டு விட்டார், ராஜினாமா செய்துவிட்டார் என்று சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு நான் தலைவராகவும், அண்ணன் அமரேசன் அவர்கள் செயலாளராகவும், திரு தனுசண்ணன் அவர்கள் பொருளாளராகவும், அறக்கட்டளை உறுப்பினர்களாக ஆகாஷ் முத்துகிருஷ்ணன், மூத்த வழக்கறிஞர் Palaniraj, T B N Devaraj bus owner, Muruga Boopathi judge Pondicherry, Coimbatore Ramasamy, Coimbatore அண்ணன் முருகன் போன்றவர்களெல்லாம் இதற்கு பெரும் உதவியாக இருந்தவர்கள். இந்த கட்டிடம் உண்மையிலே இவ்வளோ அழகாக அமைய தினந்தோறும் காலை மாலை இரு வேளையும் வந்து செயலாளர் அண்ணன் அமரேசன் அவர்கள் பார்வையிட்டு மிகச் சிறப்பாக இந்த அருணகிரிநாதர் மணிமண்டபத்தை வடிவமைத்தார்கள் என்று சொல்ல வேண்டும். எல்லோரும் பாராட்டும் அளவிற்கு இந்த மணிமண்டபம் அமைந்து விட்டது. அமைச்சர் அவர்கள், பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்கள் மிக வெகுவாக பாராட்டினார்கள். அருணகிரிநாதர் மீது மிகவும் அன்பும் பாசமும் கொண்டவர், அழகாக திருப்புகழ் பாடுபவர், இசையோடு பாடுபவர். அவரிடம் சொன்னதும் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதே போல் இந்த காம்பவுண்ட் வால் மாஸ்டர் பிளானில் இதை சேர்த்து ஒன்றே கால் கோடியில் காம்பவுண்ட் வால், முன் கோபுரம், பாதை, கார்டன் இதெல்லாம் அமைத்து கொடுக்கப்படும் என்று அமைச்சர் சொல்லி அந்த பணிகள் நடைபெற்று வருகிறது. மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இங்கே வரும்போது அவரிடம் ஒரு மனு கொடுத்தோம். திருப்புகழ் மன்றம் ஒன்று ஆரம்பிக்க வேண்டும், கட்ட வேண்டும், ஒரு ஆறு கெஸ்ட் ஹவுஸ் கட்ட வேண்டும், அதே போன்று ஒரு பத்து பன்னெண்டு ரெஸ்ட் ரூம் கட்ட வேண்டும் என்று மனு கொடுத்தோம். அதுவும் உடனடியாக நிறைவேற்றப்பட்டு இப்பொழுது வேலை துவங்கும் நிலையில் உள்ளது. இந்த அருணகிரிநாதர் மணிமண்டபத்தை வெளிநாட்டில் உள்ளவர்களெல்லாம் மிகவும் பாராட்டுகிறார்கள். அதே போன்று நிறைய பணம் வெளிநாட்டிலிருந்தும் பணம் கொடுத்துள்ளார்கள். அண்ணன் கோவை முருகன் அவர்கள் இதில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு அவர் சொந்தமாகவே ஆறு லட்சம் ரூபாய் கொடுத்துள்ளார்கள். அது அதுக்கடுத்து வசூல் செய்தும் பணம் கொடுத்துள்ளார்கள். அதே போல் அண்ணன் கொடுத்த நிதியும் அதே போல் ஐந்து லட்சத்துக்கு மேலே இருக்கும் என்று கருதுகிறேன். அதே போன்று சிறப்பாக இந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் உள்ள எல்லோரும் இதில் வருகிறார்கள், எல்லோரும் திருப்புகழ் பாடுகிறார்கள். தினந்தோறும் ஏதாவது ஒரு நிகழ்ச்சி இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு இரநூத்தி ஐம்பது குழந்தைகளை வைத்து பரதநாட்டியம் நடத்தினோம். அதே போன்று ஒரு இரநூறு பேரை வைத்து திருப்புகழ் தொடர்ந்து ஐந்து மணி நேரம் அதுபோன்று ஒரு இரண்டு மூன்று நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த வேலையெல்லாம் முடிந்த பிறகு இது உலகளவில் பெருமளவில் இந்த மணிமண்டபத்தை பேசப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
சார் வணக்கம் சார்.
உங்களை பற்றி ஒரு அறிமுகம்ண்ணா.
சார் நான் tiruvannamalai தான் arunagirinathar கோவிலில் குருக்களாக இருக்கேன்.
அண்ணா, arunagirinathar திருக்கோவில், இந்த கோவிலுடைய சிறப்பு என்னண்ணா?
tiruvannamalai arunagirinathar தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஊரில் இவர் இருக்கிறது தான் மிக சிறப்புன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த ஊரில் திருப்புகழை பாடின ஒருத்தருக்கு ஒரு சின்ன கோயில் கூட கிடையாது. சன்னதி கூட தேடினா தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்பேற்பட்ட இடத்துல இவருக்குன்னு ஒரு தனி சிறப்பான கோயில் அமைஞ்சது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இந்த கோயிலுடைய வழிபாடுகள் என்ன?
ஸோ இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி சமயங்களை வந்து இவருக்கு அபிஷேகமும் அன்னதானமும் உண்டு. மாலை நேரத்தில் அபிஷேகமும் அன்னதானமும் நடக்குது. இது பத்தாதுன்னா மூல நட்சத்திரம், மூல நட்சத்திரம் அன்னைக்கு மாதம் மாதம் வரக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு இவருக்கு அபிஷேகமும் அன்னதானமும் உண்டு. இவருக்கும் தனியாக ஸ்பெசிஃபிக்காக பார்த்தா ஆனி மூலம், ஆனி மூலத்தன்னைக்கு இவருக்கு காலையிலிருந்து அன்னதானமும் மதியம் அன்னதானமும் ப்ளஸ் அபிஷேகமும் ஆராதனையும் உண்டு. கொஞ்சம் பெரிய அளவில் நடக்குது. ஆனி மூலத்தில் தான் இவர் பிறந்தாருன்னு சொல்கிறாங்க. அந்த டைமில் இவருக்கு அபிஷேகம் ஆராதனை சிறப்பாகவே நடக்குது.
புத்தியில் உரைப்பவர் கற்பக பிரணவினை கடிதே மத்தமும்.